உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரவம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களை ஐந்து கரங்களால் புரிந்து ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்றார். யார் ஒருவர் இதை நினைவில் கொண்டு தொடர் நிலையிலே விநாயகரை வணங்கி வர வாழ்க்கையிலே பலவிதமான அதிசயங்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி பன்னிரெண்டாவது நாள். திருமாலிஞ்சோலை கள்ளழகர் கோவிலிலே சுந்தரவல்லி தாயார் வீதி உலா. ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் திருவிடைமருதூர் பிரகத் குஜாம்பிகை புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி துவாதசி நள்ளிரவு இரண்டு நாற்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் இரவு ஒன்பது நான்கு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி அஸ்வினியாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி, மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உடல் ஊனமுற்றோருக்கு திருமண தடை நீங்க, திருமண தோஷம் உள்ளவர்களுக்கு பரிகாரம் செய்ய திருமணஞ்சேரி போன்ற அநேக பரிகார தலங்கள் உள்ளன. ஆனால் உடல் ஊனமற்றவர்களுக்கு ஜாதக பொருத்தம் நல்ல நிலையில் இருந்தாலும் திருமணம் நடப்பது என்பது அரிதாகிறது. உடல் ஊனமுற்ற ஆண் பெண் இருபாலர்களையும் வேலை வாய்ப்பில் இட ஒதுக்கீடு உள்ளது போல திருமணம் தடையின்றி நடக்க அவர்களுக்கு என்று பரிகாரம் உள்ளன. எனவே உடல் ஊனமுற்ற ஆணாக இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் திருமண சொர்க்கத்தை அடையலாம். அது என்ன பரிகாரம் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். பிறவியிலே உடல் ஊனம் உள்ளவர்கள் இருந்தாலும் அல்லது இடையிலே ஊனம் அடைந்தவராக இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கிழமையிலே அந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட நேரத்தில் செல்ல வேண்டும். சிவபெருமானை வழிபட்டு விட்டு பிரகாரத்தை மூன்று முறை சுற்றி வர வேண்டும். பிறகு அங்குள்ள கொடி மரத்தை வணங்க வேண்டும். அதன் பின் சிவபெருமானுக்கு எதிரே அமர்ந்து உள்ள நந்தி பகவானை வணங்கி அவரின் வாலை பிடித்து கொண்டு ஓம் நமச்சிவாய நமக என்று ஒன்பது முறை சொல்ல வேண்டும். பின்பு நந்தியின் காதில் எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று ஒன்பது முறை கூற வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒன்பது கிழமைகளில் யமகண்ட நேரத்திலே சென்று வணங்க வேண்டும். மேற்சொன்னவாறு வழிபட்டு வந்தார். தொண்ணூறு நாட்களுக்குள் உடல் ஊனமுற்றவர்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல செல்வாக்கோடு வாழலாம். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் ஏற்கனவே பேசிய அந்த பத்தாவது பாகம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் லக்ன வாரியாகவும் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் மேஷ ராசி மேஷ லக்னத்தை பார்த்தோம். மேஷ ராசி அல்ல, மேஷ லக்னத்தை பார்த்தோம். இன்று ரிஷப லக்னத்திலே அந்த கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் அல்லது வேலை அமையும் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்கலாம். பொதுவாக ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் சொந்தமாக தொழில் செய்ய ஆசைப்படுவார்கள். திரைப்பட தொழிலை செய்கின்ற ஆர்வம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். கவரிங் நகை, ஐஸ்கிரீம், குளிர்பானம், டிராவல்ஸ், அரசு துறையில் நுழைந்தால் உயர்ந்த பதவியில்தான் இருப்பார்கள். சாதாரண வேலையில் ஈடுபட மாட்டார்கள். சபா என்று சொல்லப்படுகின்ற நாட்டிய சபா, நாடக சபா இவைகளையும் இவர்கள் நடத்துவார். லக்னத்திலேயே பத்தாம் அதிபர் இருந்தால் செய் தொழில் நல்ல லாபம் வரும். ஜோதிடர்களால் தொழில் செய்ய முடியும். கமிஷன் தொழில், ஓவியம் வரைதல், ஆசிரியர் என வேலை, புரோகிதர் என்று பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்க அரசாங்க வேலை அமையும். இரண்டாம் அதிபர் என்று சொல்லப்படுகின்றவர் இரண்டாவது இடத்திலே பத்தாம் அதிபர் என்று சொல்லப்படுகின்ற சனி இருந்தார் செய்தொழில் நல்ல லாபம் வரும். ஜோதிடர்களாக தொழில் செய்ய முடியும். கமிஷன் தொழில், ஓவியம் வரைதல், ஆசிரியர், கணக்கு வேலை, புரோகிதர் பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்க அரசாங்க வேலை அமை. மூன்றாவது இடத்திலே பத்தாம் அதிபர் இருந்தால் வெளிநாட்டில் அல்லது வெளிநாடு ஸ்தானத்திலே வேலை பார்க்க, ஏற்றுமதி தொழில், ஏஜென்சி எடுத்து தொழில் செய்யும், புத்தக வியாபாரம், டிராவல்ஸ், ஐஸ்கிரீம் பார்லர் உத்தியோகம் என்றால் விமானம், பாஸ்போர்ட், ரயில்வே டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறையில் வேலை அமையும். பத்தாம் அதிபர் நான்கா நான்காவது இடத்திலே இருந்தார் மர வியாபாரம், மூங்கில் வியாபாரம், மாவு மில், அரிசி வியாபாரம். பத்தாம் இட அதிபர் ஐந்திலே நின்றார். ஜோதிடர், திரைப்பட இயக்குநர்கள், நாட்டுப்புற கலை, பேப்பர் மோல்டு பொம்மை இந்த தொழில் அமையும். ஆறாவது இடமான துலாமிலே பத்துக்குரியவர் சனி இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைத்து படிப்படியாய் முன்னுக்கு வர வேண்டும். அப்படி சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்றால் டிரான்ஸ்போர்ட் என்ற வகையரா தொழிலை செய்யலாம். நாளைய தினம் பத்தாம் அதிபர் ஏழில் இருந்தால், பத்தாம் அதிபர் எட்டில் இருந்தால், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு இடங்களில் இருந்தால் என்னென்ன தொழில் அமையும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புத்தாண்டிலே கேது சிம்ம ராசியிலே காலடி வைத்தது. இரண்டு ராசிகளுக்கு ஜாக்பாட் பலன் உண்டாகின்ற நிலையிலே அது எந்த இரண்டு ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். கேது பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருடத்தை எடுத்துக்கொள்வார். இதுவே ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் காலகட்டமாகும். ராகுவும் கேதுவும் பிரிக்க முடியாத கிரகங்கள். அவை வெவ்வேறு ராசிகளில் சஞ்சரித்தாலும் அவற்றின் செயல்பாடுகள் என்பது ஒன்றுதான். கேது கடந்த ஆண்டு அக்டோபர் இறுதியிலே kanni ராசியிலே தனது பயணத்தை தொடங்கினார். தொடங்கி இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆண்டு முழுவதும் ஒரே ராசியில் பயணிக்கும் கேது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, குறிப்பாக மே ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேது சிம்ம ராசியிலே நுழைய இருக்கின்றார். பின்னர் அதே ராசியிலே பதினெட்டு மாதங்கள் பயணிப்பார். கேதுவின் இந்த சிம்ம ராசி பிரவேசம் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றாலும் சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை அளிக்க உள்ளது. அவற்றில் சில ராசிகளை பற்றி இங்கே காண்போம். முதலிலே mithunam. கேது மிதுன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஆண்டாக அமையும். கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் பெருகும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது thulam. கேதுவின் பெயர்ச்சியின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு thulam ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்க போகிறது. கேது thulam ராசியிலே பதினோராவது வீட்டிலே இருக்க போகிறார். இது thulam ராசிக்காரர்களுக்கு ஒரு புது அடையாளத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிக்கப்படும். புதிய வருமான ஆதாரங்கள் பெறும். ராகு கேது பெயர்ச்சி, ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல்விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இது ஒருவரின் தொழில், குடும்பம், உறவுகள், ஆரோக்கியம் போன்ற பல்வேறு துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இது நல்ல பலன்கள் தரும்போது சிலருக்கு சவால்களை ஏற்படுத்தும். ராகு கேது பெயர்ச்சியின் பரிகாரம் அது போன்ற சூழ்நிலையிலே குலதெய்வ கோயிலில் அல்லது இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. உணவு, துணிமணிகள் போன்றவற்றை தானம் செய்வது நல்லது. ராகு மற்றும் கேதுக்கான மந்திரங்களை ஜெபிப்பது நல்லது. ஜோதிடரை அணுகி தங்கள் ராசிக்கு ஏற்ற பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். ராகு கேது பெயர்ச்சியின் பலாபலன்கள் ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்து இன்னொருவருக்கு மாறுபாடு வரும். இது ஒரு பொதுவான முடிவுக்கு வர முடியாது. தசா புத்தியோடு இணைந்து தனிப்பட்ட பலாபலன்களை தெரிந்து கொள்ள நீங்கள் ஜோதிடர் நாடுவது மிக மிக சிறப்பு. இருந்த போதிலும் கூட பொதுவான கருத்தை நாம் இந்த பதிவில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழுகின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலன் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறு மணி அளவிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க ஆயத்தமாக இருக்கிறது. ஆகையால் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மேலும் பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மேஷராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சக்தி வாய்ந்த மந்திரங்களாய் திகழ்கின்ற கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற மந்திரங்களை சொல்லி சந்திராஷ்ட தின தீட்சிணியை அவர்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்கள் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்ல லாபத்துடன் நல்ல பலாபலன்களை உங்களுக்கு ஒத்துழைப்பின் மூலமாக தருவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறை. மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்ல ஒத்துழைப்பை கொடுத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார்கள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். இது ஒரு அற்புதமான நாளாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள, முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாய் இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டில் விருந்தினர் வருகையும் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வர். பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவுக்கு வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆனால் ஆதாயம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகள் சிலர் பூர்த்தி செய்வீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவுக்கு வரும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலில் ஒருவித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவில் அலைச்சல் தென்படும். நெருங்கியவர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாக இது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடலிலே ஒருவித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவில் அலைச்சல் தென்படும். நெருங்கியவர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் இன்று அதிகம் நிதானம் தேவைப்படுகின்ற நாள், கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்கள் அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்கள் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலங்களுக்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணம் இருந்தாலும் கூட சுப விரயங்களும் செலவுகளும் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவுக்கு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரயங்கள் உண்டா. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாய் இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுடன் நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினம் பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை நீடிப்பதால் அதுவரை அவர்கள் கவனமாகவும் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, மேலும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.